ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக செயல்படக்கூடிய கிரகங்கள் ராகு கேதுக்கள். இருக்கும் இடத்தின் அதிபதியைப் போல செயல்படுவார்கள் இல்லையா? கேது திசையில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதன் திசை கொடுக்கக்கூடிய பலன் ஒன்றாக இருக்கும், கேது திசை கொடுக்கக்கூடிய பலன் ஒன்றாக இருக்கும். கேது இங்கே சுக்கிரனை போல வேலை செய்வார். சுக்கிரன் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார், நீச்சனுடைய வீட்டில் இருக்கிறார். ஆனால் இந்த கேது நீச்சனுடைய வீட்டு பலனைத்தான் செய்வார். ஆனால் சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் அத்தனையும் இந்த இடத்துல கேது திசைன்றதை மறந்துட்டு சுக்கிர திசையை நீங்க பார்த்துக்கணும். இந்த ஒரு இடத்துல மட்டும் மறுபடியும் நான் பார்வை அமைப்புகளை ஒரு குரு பார்த்தாலோ ஒரு அது சந்திர அதியோகத்தில் இருந்தாலோ இழந்த வலுவை சுக்கிரன் பெறுகிறார் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லி இருக்கிறேன். இருபத்தேழு வருஷம் சுக்கிர தசை, ஏழு வருஷம் கேது சுக்கிரனாக மாறி பலனை தருவார். உடனிருக்கின்ற புதனுடைய பலன்களையும் கவர்ந்து, புதன் ஆறுக்குடையவர், புதன் ஆறுக்கு இரண்டில் மூணுக்கு ஒன்பதில் அஞ்சுல இருக்கிறார், அவர் திரிகோணத்தில் இருக்கிறார். அப்ப இந்த இடத்துல புதன் என்ன, புதனுடைய காரகங்களை கேது கவர்வார். புதன் அறிவு தானே, அறிவு படிப்பு இல்லையா? எத்தனை டிகிரி இணைந்திருக்கிறார் என்பதை பொறுத்து இந்த இடத்துல புதனுடைய அறிவு திறனை காரகங்களை கவர்ந்து சுக்கிரனாக செயல்பட்டு சுக்கிரனுடைய காரகத்துவத்தோடு இணைந்து தருவார் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த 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 வார்த்தைகளை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை வந்து வேற மாதிரியாக புரிஞ்சுக்காதீங்க.